Agananuru padal. குறிஞ்சி காதலனின் கொடுமை. திணை: குறிஞ்சி. துறை: இரவுக்குறிக்கண் தலைமகற்குத் தலைமகள் சொல்லியது. பாடியவர்: மதுரை பண்ட வாணிகன் இளந்தேவனார். பாடப்பட்டவர்: தலைமகன். வயம் கெழு திருவெண் பல்கதிர் ஞாயிறு. வயங்கு தொழில் தரீஇர். வல நேர்ப விளங்கி. மல் கடல் தோன்றியாங்கு மல்கு பட. மணி மருள் மாலை மலர்ந்த வேங்கை. ஒண்தளிர் அவிர் வரும் ஒலி கெழு பெருஞ் சினைத் தண்தூளி அசைவளி தைவரும் நாட. கொன்று சினம் தணியாது. வென்று முரண் சாம்பாது. இரும் பிடி தொழுதியின் இனம் தலைமயங்காது. பெரும் பெயர் கடாம் செருக்கி வள மலை. இருங் களிறு ஏல்வரும் பெருங் காட்டு இயவின். ஆர் இருள் துமிய வெள் வேல் ஏந்தி. தாழ் பூம் கோதை உது வண்டு இறைஇ. மென் பிணி அவிழ்ந்த அரை நாள் இரவு. நீ வந்ததனினும் இனிதாகின்றே. தூவல் கள்ளின் துணைத்தேர். எந்தை கடியுடை வியல் நகர் ஓம்பினல் உறையும். யாய் அறிவுறுதல் அஞ்சி பாணாள். காவல் நெஞ்சமொடு காமம் செப்பேன். யான் நின் கொடுமை கூற நினைப்பு ஆங்கு. இனையல் வாழி. தோழி. ந துறந்தவர் நீடலர் ஆகி வருவர். வல்லன. தங்குல் உயவு துணை ஆகிய. துஞ்சாது உறைவி இவள் உவந்ததுவே. தோழியே, பயம் பொருந்திய திருமகள் போல பல கதிர்களைக் கொண்ட சூரியன் கடலிலிருந்து எழுந்து உலகிற்கு ஒளி தருவது போல, அழகிய வேங்கை மரங்கள் பூத்துக் குலுங்கும் மலைப்பகுதிக்கு உரியவனே! நீ என்னிடம் இரவில் வந்து இனிமையாக இருந்தாலும், அதைவிட இனிமையானது ஒன்று உள்ளது. என் தந்தை வீட்டில் என் தாய் என்னை கவனித்துக் கொள்வாள் என்ற பயமில்லாமல், என் காதலைப் பற்றி வெளிப்படையாகப் பேச முடியாத நிலை உள்ளது. மேலும் என்னை விட்டுப் பிரிந்தவர் விரைவில் திரும்பி வருவார் என்று நான் நம்புகிறேன். இரவில் தூங்காமல் விழித்திருந்து என் துயரத்திற்குத் துணையாக இருக்கும் இந்தத் தோழியே எனக்கு மகிழ்ச்சியைத் தருகிறாள். அவளுடைய ஆறுதல்தான் நீ என்னிடம் வந்ததை விட எனக்கு அதிக சந்தோஷத்தை தருகிறது. பொருள் நிறைந்த ஒளியுடைய கதிர்களைக் கொண்ட சூரியன் கடலிலிருந்து எழுவது போல, வேங்கை மரங்கள் நிறைந்த மலைப்பகுதியில் காற்று வீசுகிறது. காட்டில் யானைகள் திரியும் அந்த அழகிய நாட்டைச் சேர்ந்த தலைவன் இரவில் தலைவியைச் சந்திக்கிறான். தலைவி தோழியிடம், என் தந்தை பாதுகாக்கும் வீட்டில் இருக்கும் என் தாய் அறிந்து கொள்வாளோ என்று பயந்தேன். ஆனாலும் அவனைப் பிரிந்த துயரம் தாங்க முடியவில்லை. அவன் விரைந்து வருவான் என்று என் தோழி சொன்னது எனக்கு ஆறுதலாக இருந்தது என்று கூறுகிறாள்.